வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. இந்த வீடியோவில் இந்த செவ்வந்தியை பற்றி தான் நான் பேசப் போகிறேன். செவ்வந்தியை வைத்துக்கொண்டு நான் இன்னும் 3 பேரை பற்றி பேசப் போகிறேன். என்னென்று சொன்னால், நீங்கள் சரியாக பார்த்தீர்களால் இந்த அரசாங்கம் செய்கிறது சரியா பிழையா என்று நீங்கள் பார்க்க வேண்டும். நான் நினைக்கிறேன் இவர்கள் சரியாகத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று. ஆனால் அங்கே பிழை விடுகிறார்கள் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த செவ்வந்தி என்ற இந்த பொம்பளை, சாரா செவ்வந்தி என்ற இந்த பொம்பளையை அங்கே நேபாளத்திலிருந்து கொண்டு வரும் பொழுது சிரித்து சந்தோஷமாக தான் ஒரு ஜெயிலுக்கு போக போகிறேன், அங்கே பின்புலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்று தெரியாத போல் ஒரு அப்பாவி போல் இருந்தார். இவ களவு செய்திருப்பாவா, இல்லை இவ எதன் மூலமாக இந்த துப்பாக்கியை கொண்டு போய் அங்கே கொடுத்தார் என்றெல்லாம் பெரிய கேள்விக்குறிகள் இருக்கின்றது. அதை நீதிமன்றம் விசாரிக்கும், நீதிமன்றம் விசாரித்து அதற்கு ஒரு முடிவு கொடுக்கும். காதல் வயப்பட்டாவா இல்லது லண்டனுக்கு போகணும் என்று சொல்லியிருக்கிறாவா, அந்த எண்ணத்திலே அப்படி செய்தாவோ, அது நீதிமன்றம் விசாரித்து அதற்குரிய தண்டனையை அவர் கொடுக்க. அவர் செய்தது பிழை என்பதை நான் அக்செப்ட் பண்ணுகிறேன். ஆனால் அங்கே இந்த வந்த விதம், நேபாளத்திலிருந்து கொண்டு வரப்படும் பொழுது அவர் அந்த விட முகம் அதுகளை பார்த்த பொழுது ஒரு குற்றம் செய்த பெண்ணாக, ஒரு கிரிமினல் கரியர் உள்ள ஒரு ஆளாக தெரியவில்லை, கரியர் கிரிமினலாக தெரியவில்லை. அதுதான் உண்மை. இவ்வளவு செய்கின்ற நேபாளத்துக்கெல்லாம் போய் ஆட்களை கொண்டு வருகின்ற இந்த அரசாங்கம் முக்கியமான பிழைகளை விட்டிருக்கின்றது. இங்கே தாங்கள் விடுதலை புலிகளை அழித்து விட்டோம், விடுதலை புலிகளை ஒழித்து விட்டோம், 2009ஓடு விடுதலை புலிகள் முடிந்து விட்டார்கள் எல்லாம் சொல்லுகின்ற இந்த அரசாங்கம் இன்னும் விடுதலை புலிகள் இருக்கின்றார்கள் என்பதை மறந்து விட்டார்கள். விடுதலை புலிகளை நீ அழித்திருந்தால் எப்படி இன்னும் விடுதலை புலிகள் பணங்களோடு சில பேர் இன்னும் வெளிநாடுகளில் உலாவித் திரிகின்றார்கள்? நீ அவர்களை எல்லாம் பிடித்திருக்க வேண்டும், அவர்களுடைய சொத்துக்களை எல்லாம் நீ ஜஸ்தி பண்ணியிருக்க வேண்டும். அதையெல்லாம் செய்யாமல் கனடா, ஐரோப்பிய நாடுகளில் இன்றைக்கு சவுத் ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் இன்றைக்கும் பல கோடிக்கணக்குகள், நாட் 1 கோடி 2 கோடி, பல கோடிக்கணக்குகளிலே டொலர்ஸில், பவுண்ட்ஸிலே, கனடியன் டொலர்ஸிலே, மற்றது இந்தியன் ருபீஸிலே வைத்திருக்கின்றார்கள் சொத்துக்களை. இதெல்லாம் விடுதலை புலிகளின் சொத்துக்கள். நாளைக்கு விடுதலை புலிகள் தலைவரோ அல்லது விடுதலை புலிகளைச் சேர்ந்த ஆறாவது ஒருவர் இதற்கு உரிமை கோருவாராக இருந்தால் இவர்கள் இதை கொடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு. கொடுப்பார்களோ கொடுக்க மாட்டார்களோ என்றது எங்களுக்கு தெரியாது.
இதற்கெல்லாம் முக்கிய தாரியாக இருக்கின்ற கேபியை கொண்டு வந்து கிளிநொச்சியிலே செஞ்சோலைக்கு பொறுப்பாக செஞ்சோலையிலே வைத்திருக்கின்றார்கள் பாதுகாப்போடு. இந்த கேபிட்டு இருக்கிற சொத்துக்கள் இன்றைக்கு உலகத்திலே யாரிடமும் இல்லை. அந்த சொத்துக்களை கோத்தபாயா பறிக்க என்றும் சொல்லுகிறார்கள். ஆனால் இதெல்லாம் இந்த அரசாங்கம் இன்னும் தேடி பார்க்கவும் இல்லை, தேடி பிடிக்கவும் இல்லை. இதெல்லாம் ஒரு பெரிய விடயமாக இந்த அரசாங்கத்திற்கு தெரியவில்லை. கேபி அங்கேதான் இருக்கின்றார். கேபியை கொண்டு போய் விசாரிக்கலாம். விசாரித்தால் என்னென்ன இருக்கிறது, இந்த சொத்துகள், இந்த பணங்கள் மூலம் இன்னொருக்கா இந்த தீவிரவாதம் வளருமா இல்லையா என்றெல்லாம் தெரியாது இவர்களுக்கு. இவர்கள் அதை பற்றியெல்லாம் கதைப்பதில்லை, அதை பற்றி கதைப்பதும் இல்லை. அதுகளை பற்றி விடுதலை புலிகளை அழித்து விட்டோம். விடுதலை புலிகளை அழிக்கவில்லை. இலங்கை அரசாங்கத்திற்கு நான் சொல்லுகிறேன், விடுதலை புலிகளை நீங்கள் அழிக்கவில்லை. அதை 100% நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். அடுத்தது, இந்த மகேந்திரன் சிங்கப்பூரில் தஞ்சம் கோரியிருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்ற மகேந்திரன் ரணிலுடைய கூட்டாளி, பழைய மத்திய வங்கி ஆளுநர். கடந்த வாரங்கள் வந்து அவருடைய ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறார் என்ற ஒரு வீடியோ பார்த்தேன். இவரை இற்றை வரைக்கும் கொண்டு வர வக்கில்லாத இந்த அரசாங்கம் செவ்வந்தி போன்ற ஆட்களை கொண்டு வந்து படம் காட்டி கொண்டிருக்கின்றார்கள். படம் காட்டி கொண்டிருக்கிறார் தான் உண்மை. செவ்வந்தி செய்தது பிழை, குற்றம், அதுகளை நான் குறை சொல்லவில்லை. ஆனால் உண்மையான பயங்கரமான குற்றவாளிகள், அதாவது இலங்கை அரசாங்கத்தை பொருளாதார ரீதியாக நஷ்டப்படுத்திய, பொருளாதாரத்தில் கையேந்த வச்ச மகேந்திரன் இன்றைக்கும் சிங்கப்பூரில் இருக்கின்றார். அவரை கொண்டு வர முடியாமல் தத்தாடி கொண்டிருக்கின்றது இந்த அரசாங்கம். இந்த அரசாங்கம் செய்கின்றது, அவர்களோடு அண்டர் கிரவுண்டில் டீல் போட்டுவிட்டு இவர்களை தேடுகிறார்களோ, ராஜபக்ஷ மேல் கை வைக்க முடியாமல் இருக்கிறார்கள், ரணில் மேல் கை வைக்க முடியாமல் இருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன? ஒரு கணம் சிந்தித்து பார்ப்பீர்களானால் உங்களுக்கு தெரியும். இந்த அரசாங்கம் மக்களை மந்தை கூட்டங்களாக ஏமாற்றுகின்றது என்பது மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் புரிந்து கொள்ளாட்டி நான் ஒன்றும் செய்ய முடியாது. உண்மையாக நடக்கின்றது நாடகம். இந்த நாடகத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கின்றவர் உங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க. இந்த நாடகத்தின் பின்னணியில் தான் இவ்வளவு நடந்து கொண்டிருக்கின்றது. உண்மையாக செய்ய வேண்டுமென்றால் இன்றைக்கு கேபி ஜெயிலில் இருக்க வேண்டும். கேபி ஜெயிலில் இருக்கிறாரா? மகேந்திரனை சிங்கப்பூரில் இருந்து கொண்டு வந்திருக்கின்றனா? சிங்கப்பூர் விடுவதில்லை, அது இல்லை என்று பொய் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே இதுதான் உண்மையான விடயம். நன்றி.